ஒரு கிராமத்தில் செல்வந்தர் ஒருவர் வசித்து வந்தார். அவர் பலருக்கும் உதவி செய்து வந்தார். அவரிடம் ராமு வேலை செய்து கொண்டிருந்தான். மிகவும் உழைப்பாளியாக இருந்தாலும் ஏழ்மையில் அவன் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வந்தான். ஒரு நாள் ராமுவிற்கு அவனுடைய முதலாளிக்கு 1000 ரூபாய் கடன் செலுத்த வேண்டும் என்று நினைவுக்கு வந்தது. ஆனால் அவனிடம் அதற்கு தேவையான பணம் இல்லை. அப்போது ராமு தன்னிடம் உள்ள 500 ரூபாயை எடுத்துக்கொண்டு முதலாளியிடம் சென்றான். என்னால் முழு தொகையும் தர முடியவில்லை. இது என்னிடம் இருக்கும் பணம், இதை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றான். முதலாளி சிறிது சிந்தித்து, சரி, மாலையில் வா என்று கூறி அனுப்பினார். மாலை நேரம் ராமு முதலாளியிடம் சென்றான். அப்போது முதலாளி அவனிடம் 1000 ரூபாய் கொடுத்தார். அதை பார்த்த ராமு ஆச்சரியமானான். இது ஏன் என்று கேட்டான். முதலாளி சிரித்து கொண்டு, இது உன்னுடைய பணம்தான், முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை என்றார். நான் 500 ரூபாய்க்கு குறைந்த விலையில் வாழைத்தார் வாங்கினேன். அதை லாபம் வைத்து 1000 ரூபாய்க்கு விற்றேன். சிந்தித்து செயல்படு என்று அறிவுரை கூறினார். முயற்சி வெற்றி தரும். முயற்சி செய், வெற்றி நிச்சயம்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த மாதிரி ஸ்டோரி எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் மெயினாக என்னென்னா, அதில் வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு Animation story க்ரியேட் பண்ண என்னவெல்லாம் வேணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டோரி வந்து ரைட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்டோரியை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி பேக்ரவுண்ட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஸ்டோரியில் இருக்கிற கேரக்டர்லாம் எடுத்துக்கோங்க. கேரக்டரில் என்னென்ன ஆக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த ஆப்பில் எடிட் பண்ண போகிறீங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. பேக்ரவுண்டுக்கு இமேஜ் சர்ச்மேன் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இமேஜ் சர்ச்மேன் அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா வரும். அதை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. என்னோடய ஸ்டோரிக்கு வந்து வில்லேஜோட Cartoon இமேஜ் வேணும். அதுக்காக வில்லேஜ் Cartoon இமேஜ்னு சர்ச் பண்ணிக்கிட்டேன். எந்த இமேஜ் வேணுமோ அந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே டவுன்லோட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸ்டோரியில் என்னென்ன பேக்ரவுண்ட் தேவையோ அந்த பேக்ரவுண்டில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Chromatoons app இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் வரும். இதில் let start click பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாக்ஸை வந்து டிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாக்ஸையும் டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இந்த கேரக்டர் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 4 கேரக்டர்ஸ் எடுத்துகிட்டு இங்கே ப்ளஸ் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ஃப்ளிப்புன்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் இதே மாதிரி எல்லா கேரக்டருக்கும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு க்ரீன் ஸ்க்ரீனுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கே ப்ளஸ் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் அட்டாக் வித் ப்ராப் 1 இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பர்சன் வந்து வேற ஒருத்தங்கிட்டேருந்து ஏதோ வாங்குற மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எழுதியிருக்க ஸ்டோரியில் எந்த மாதிரி ஆக்ஷன் வருதோ அந்த மாதிரி ஆக்ஷன் கொடுத்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. எப்படி ரெக்கார்ட் பண்ணுறதுன்னா, அங்கே ரெக்கார்ட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ரெக்கார்ட் ஆகலைன்னா உங்ககிட்ட ஸ்க்ரீன் ரெக்கார்ட் இருக்கும் இல்லையா, அதையும் ஆன் பண்ணிவிட்டு இதையும் ஆன் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அதை ஆன் பண்ணிவிட்டு இதை ஆன் பண்ணலை அப்படின்னு என்ன ஆகணும், அந்த ப்ளஸ் எல்லாம் விழும். ஓகேங்களா, ஸ்க்ரீன் ரெக்கார்டில் தெரியும். அதனால் இந்த ரெக்கார்டையும் ஆன் பண்ணிக்கோங்க, அந்த ரெக்கார்டையும் ஆன் பண்ணி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்டோரியில் என்னென்ன கேரக்டர் இருக்குது, எந்த மாதிரி ஆக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வச்சுருக்க ஸ்டோரியில் அமௌண்ட் கொடுக்குற மாதிரி வரும். அதுக்கு நீங்கள் கேஷ் டவுன்லோட் பண்ணணும். கூகுளில் போயிட்டு 500 ருபீஸ் நோட்னு டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் ஏதாவது ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கூகுளில் பேக்ரவுண்ட் ரிமூவர்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு 500 டவுன்லோட் பண்ணிங்க இல்லையா, அதை வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு IPIS பெயிண்ட்டுன்னு சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மை கேலரின்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஐக்கான் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே செகண்டாக இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கேமரா மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ஒரு ஃபார்மேட் இருக்குது, அந்த ஃபார்மேட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த ஃபார்மேட்டும் வேணும், நியூ கேரக்டர்ஸும் வேணும் அப்படின்னா கோல்டு அண்ட் டைமண்ட் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோல்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கேரக்டர்ஸும் கிடைக்கும், அது இல்லாமல் உங்களுக்கு அந்த ஃபார்மேட்டும் கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு மெயிலில் என்ன டவுட்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம் எங்கிட்ட. டைமண்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா ஃபார்மேட்டு, கேரக்டர், அது இல்லாமல் நீங்கள் என்ன டவுட்னாலும் டெலிகிராமில் கேட்டுக்கலாம். டைமண்டில் என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு டெலிகிராம் சப்போர்ட்டும் இருக்குது. கோல்டுலேயும் டைமண்ட்லேயும் ஜாயின் பண்ண உடனேயும் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். அந்த மெயிலில் நான் உங்களுக்கு அந்த ஃபார்மேட்டும் கேரக்டரும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். இப்போ அந்த ஃபார்மேட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். அது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னா, இங்கே கேமரா ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி வரும், இங்கே டிக் பண்ணிக்கோங்க. இப்போ 500 இமேஜை வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கேமரா இருக்குல்லையா, இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும், இங்கே டிக் பண்ணிடுங்க. ஏரோ மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை கரெக்டாக மூவ் பண்ணி வைங்க. கேஷ் வந்து கையில் வச்சுருக்க மாதிரி மூவ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டிக் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஐ மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிடுங்க. ஏரோ இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு சேவ் இமேஜ்ன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கே பிஎன்ஜியில் டிரான்ஸ்பரண்ட் வந்து ஆனில் இருக்கணும். இப்போ ஓகே கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே 500 ரெண்டு நோட் இருக்க மாதிரி பண்ணணும். அது எப்படி பண்ணுறது, இங்கேயே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு திரும்பவும் இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கேமராவுக்கு பக்கத்துலேயே இங்கே ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, ப்ளஸ்ஸு, இந்த இமேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே டூப்ளிகேட் லேயர்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த 4 ஏரோ கிளிக் பண்ணிடுங்க. இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 லேயர்ஸ் வந்துருச்சு இல்லையா, இப்போ இதை மூவ் பண்ணிக்கோங்க. இப்போ ரொட்டேட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி இங்கே வச்சுட்டு இங்கே டிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து இங்கே ஐ வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த ஏரோ கிளிக் பண்ணிவிட்டு இந்த இமேஜை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ராப்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த 4th character வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி பண்ணணும். அதுக்கு இங்கே கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணி வச்சிங்களே அந்த இமேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே கஸ்டம் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த இமேஜை வாங்குறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கொடுக்குறக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு என்னென்ன ஆக்ஷன்லாம் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கேரக்டர் வந்து ஒரு ஓல்டு மேன் கேரக்டர் வேணும். அதை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ கேரக்டர்ஸில் போயிட்டு இம்போர்ட் கஸ்டம் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃப்ரம் டிரைவ்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லாத கேரக்டர் தான் நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இப்போ லோடுன்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன கேரக்டர் வேணுமோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கேரக்டர் ஓப்பன் பண்ணுற அப்படின்னா அந்த கேரக்டருக்கு என்னென்ன மூவ்மெண்ட் கொடுக்கணுமோ அதை கொடுத்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி தான் கையில் கொடுக்குற மாதிரி ஒன்று ரெக்கார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பேசுகிற மாதிரி ரெக்கார்ட் பண்ணணும். இந்த மாதிரி தனித்தனியாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஸ்டோரியில் என்னென்ன ஆக்ஷன்ஸ் இருக்கோ அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கைன் மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்டோரிக்கு என்னென்ன பேக்ரவுண்டு வேணுமோ அந்த பேக்ரவுண்டெலாம் ஓப்பன் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ஸ்டோரியோட ரெக்கார்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ரெக்கார்டு இருக்கிற வாய்ஸ் ஓகேனா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அந்த வாய்ஸ் மேட்ச் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணலான்னா உங்களோட வாய்ஸையே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே ரெக்கார்டு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே வாய்ஸ் சேஞ்சர்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் சேஞ்சர் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வாய்ஸ் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கில் வந்துடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டோரியை ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணிவிட்டு அந்த ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருப்பீங்களே அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணி கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்கிறது பேக்ரவுண்டு, கீழே இருக்கிறதுலாம் லேயர். அந்த லேயரில் தான் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணதை ஓப்பன் பண்ணணும். மீடியாவில் போயிட்டு உங்களுக்கு என்ன கேரக்டர் வேணுமோ அதை ரெக்கார்ட் பண்ணியிருப்பீங்களே அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரீன் ஸ்க்ரீனில் வச்சு ரெக்கார்ட் பண்ணிங்களே அந்த கேரக்டர், நான் அந்த கேரக்டர் ஓப்பன் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் கிராப்பிங்னு இருக்குல்லையே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிராப் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கில் வந்துடுங்க. இங்கே குரோமோ கீன்னு இருக்குல்லையே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது இனேபிள் பண்ணிடுங்க.
பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை மூவ் பண்ணி எந்த பிளேஸில் வேணுமோ அந்த பிளேஸில் வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பேக்கில் வந்துடுங்க. வந்துட்டு இங்கே லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு மிக்சர்ன்னு இருக்குல்லையே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை மியூட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் சவுண்டு வந்து மியூட் ஆகாமல் இருக்கும், அதை மியூட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த 500 கொடுக்குற மாதிரி எப்படி க்ரியேட் பண்ணுறதுனா எந்த பிளேஸில் வேணுமோ அந்த பிளேஸில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ட்ரிம் ஸ்ப்ளிட் இருக்கு இல்லையா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ப்ளிட் கிளிக் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு எந்த பிளேஸ்லேருந்து எந்த பிளேஸ் வரைக்கும் நமக்கு வேணுமோ அந்த பிளேஸ் வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பேக்கில் வந்துட்டு இங்கே ஃபேன் அண்ட் ஜூம் இருக்குல்லையே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பேக்ரவுண்டை வந்து ஜூம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிவிட்டு இங்கே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திரும்பவும் ஜூம் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கில் வந்துடுங்க. இப்போ நான் வந்து 2 ஹேண்டை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 2 ஹேண்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு மெயிலில் ஹாய்ன்னு அனுப்புங்க, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த 2 ஹேண்டை எப்படி ஓப்பன் பண்ணுறதுனா லேயரில் போயிட்டு மீடியாவில் போயிட்டு நீங்கள் அந்த 2 ஹேண்டையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதை பெருசு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு பெருசு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பிளேஸில் வச்சுருங்க. இப்போ நான் வச்சுருக்க பிளேஸில் இங்கே வச்சுருங்க. வச்சுட்டு லைட்டாக மூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த லேயரில் லாஸ்ட்டு வரைக்கும் கொண்டு வந்துருங்க. இங்கே கொண்டு வந்துட்டு இங்கே ஹேண்ட் இருக்கு இல்லையா இங்கே மூவ் பண்ணுங்கள். இப்படி மூவ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து மூவ் பண்ணுற மாதிரிங்க இந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு மீடியாவில் போயிட்டு அந்த 500 இமேஜ் இருக்கு இல்லையா அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த 500 இமேஜ் வந்து எந்த இமேஜ் ஓப்பன் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்களே அந்த இமேஜை தான் இதில் ஓப்பன் பண்ணணும். 500 ஹேண்டுக்கு தகுந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே மூவ் பண்ணி இங்கே வச்சுருங்க. இந்த பிளேஸில் வச்சுட்டு திரும்பவும் இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இங்கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் இருக்குல்லையே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த பிளேஸ் வரைக்கும் வேணும் அப்படின்னா இங்கே வரைக்கும் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கேஸை வந்து கையில் இருக்க மாதிரி மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. பேக்கில் வந்துட்டு மூவ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். நீங்கள் கரெக்டாக வர மாதிரி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி மீடியாவில் போயிட்டு இன்னொரு ஹேண்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஹேண்டையும் பெருசு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கார்னரில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சேம் அதே மாதிரியே இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்படி மூவ் பண்ணுங்கள். இப்போ இந்த பிளேஸில் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து ஐ வந்து மூவ் ஆகிற மாதிரி இப்படி செட் பண்ணிக்கோங்க.
இப்போ மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ எது வரை கரெக்டாக வருதோ அது வரைக்கும் வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நகர்த்திக்கோங்க, கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி உங்களோட ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி எடிட் பண்ணிக்கோங்க. எப்படி டவுன்லோட் பண்ணுறதுனா அங்கே கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் போயிட்டு நேச்சுரல் டெக்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். அதில் ஜாயின் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கோல்டுன்னு இருக்கு இல்லையா, இதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா மெயில் சப்போர்ட் இருக்குது. டைமண்டில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா mail support and Telegram support ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைமண்டில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் மெயில் ஐடி ஷோ ஆகும். அந்த மெயில் ஐடியில் நான் டைமண்டில் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னா டெலிகிராம் ஐடி கொடுப்பேன். அதில் நீங்கள் என்ன டவுட்னாலும் கேட்டுக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு அந்த கேரக்டர்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.